செம்மணி புதைகுழி குறித்து வெளிப்படையான விசாரணை யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழ் மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதான நிர்மாண பணிகள் ஆரம்பம். செம்மணி புதைகுழியில் நேற்று தினம் 9 எண்பு தொகுதிகள் அடையாளம். மஹிந்தவை 400 ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும், சரத் பொன்சேகா வலியுறுத்தல். உக்ரைனுடனான மோதலினை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், புடினிடம் மோடி வலியுறுத்தல். செம்மணி பகுதியில் உள்ள புதைகுழிகள் குறித்து மிகவும் வெளிப்படையான விசாரணையை நடத்தி வருகின்றோம். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற புதைகுழிகள் மீண்டும் உருவாகாத நாட்டை உருவாக்குவதே எங்கள் எதிர்பார்ப்பாகும் என ஜனாதிபதி anurakumara dissanayake நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டுக்குள் அரசுடனான அனைத்து பண கொடுக்கல் வாங்கல்களையும் இணைய வழியில் செய்யும் வசதி பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசின் முன்னுரிமை திட்டமாக டிஜிட்டல் மயமாக்கலுடன் இவ்வளவு காலமும் கொழும்புக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருந்த அனைத்து நிர்வாக நடவடிக்கைகளும் தொலைதூர கிராமங்களுக்கு பரவலாக்கப்பட்டு அரசால் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை மிக நெருக்கமாக பெற்றுக்கொள்ள மக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி anurakumara dissanayake மேற்கண்டவாறு கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அலுவலகம் நவீன தொழில்நுட்பம் உட்பட அனைத்து வசதிகளையும் கொண்டுள்ளது. இதுவரை யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மக்கள் குடிவரவு மற்றும் குடியகழ்வு சேவைகளை பெறுவதற்கு வடக்கு மாகாணத்தின் ஒரே பிராந்திய அலுவலகமான வவுனியா பிராந்திய அலுவலகத்துக்கு நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருந்தது. வடக்கு மாகாணத்தில் இருந்து கடவுச்சீட்டு விண்ணப்பங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இலகுவாக அந்த சேவைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த பிராந்திய அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மக்களுக்கு குடிவரவு குடியகழ்வு சேவைகளை வழங்குவதை குறிக்கும் வகையில் 3 கடவுச்சீட்டுகளை ஜனாதிபதி நேற்றைய தினம் வழங்கி வைத்தார். பின்னர் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் யாழ் மாவட்ட அரசு அதிகாரிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட ஜனாதிபதி மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு அரசியல் அதிகாரம் மற்றும் அரசு அதிகாரிகள் இணைந்து செயற்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட அதிகாரத்தை மக்கள் நலனுக்காக பயன்படுத்தும் அரசு அதிகாரிகளை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுத்து வரும் அதேவேளை பணத்துக்காக அந்த அதிகாரத்தை பயன்படுத்தும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்த தயங்க மாட்டோம் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி தற்போது இந்த நாட்டில் உள்ள அனைத்து அரசு ஊழியர்களும் நாட்டுக்கான தங்கள் கடமையை நிறைவேற்ற வாய்ப்பு கிடைத்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு வலுவான அரச சேவை அவசியம் என்றும் உலகில் முன்னேற்றமடைந்த அனைத்து நாட்டினது முன்னேற்றத்துக்கு பின்னால் வலுவான அரச சேவை இருக்கின்றது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் 1000 அடிகள் முன்னோக்கி எடுத்து வைக்கும் நோக்கத்துடன் தேசிய மக்கள் சக்தியுடன் வடக்கு மக்கள் ஒரு அடியை முன்னோக்கி எடுத்து வைத்தனர் என்றும் அனைவரும் வைத்த அந்த நம்பிக்கையை பாதுகாத்து இலங்கை தேசம் கட்டியெழுப்பப்படும் வரை அந்த கைகளை விடப்போவதில்லை என்று ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மண்டைதீவில் நிர்மாணிக்கப்படும் யாழ் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் நிர்மாண பணிகளை நேற்றைய தினம் பிற்பகல் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நீண்டகால திட்டத்தின் கீழ் மண்டைதீவை சர்வதேச அளவிலான வசதிகளுடன் கூடிய விளையாட்டு நகரமாக மாற்றுவதற்கான வேலை திட்டமும் இங்கு முன்னெடுக்கப்பட்டது. நீச்சல் தடாகம், ஏனைய விளையாட்டுகளுடன் கூடிய இந்த விளையாட்டு நகரம் முழுமையாக வசதிகளுடன் கூடிய உள்ளக விளையாட்டு வளாகம், நட்சத்திர கோட்டல்கள் மற்றும் உணவகங்கள், சொகுசு அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு மையங்களை கொண்டிருக்கும். யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் 4 கட்டடங்களாக நிர்மாணிக்கப்படவுள்ளதுடன் முதற்கட்டமாக போட்டிகளை நடத்தும் வகையில் மைதானம் மற்றும் விளையாட்டு அரங்கு அமைக்கப்படவுள்ளது. பிரதான பார்வையாளர்கள் அரங்கம் மற்றும் ஊடக அரங்கம் இரண்டாம் கட்டடத்திலும், மீதமுள்ள பார்வையாளர்கள் அரங்குகள் மூன்றாம் கட்டடத்திலும் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இறுதி கட்டடத்தில் மின்விளக்கு கட்டமைப்பு நிறுவப்படவுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வேலணை பிரதேச சபையால் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட காணியில் நிர்மாணிக்கப்படும் இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் சுமார் 40,000 பார்வையாளர்களுக்கு போட்டிகளை கண்டுகளிக்கலாம். யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் சர்வதேச அளவில் பகலிரவு போட்டிகளை நடத்த வசதிகளுடன் இலங்கையில் நிர்மாணிக்கப்படும் 5வது மைதானமாகவும் சர்வதேச போட்டிகளை நடத்தக்கூடிய 7வது மைதானமாகவும் வரலாற்றில் இடம் பிடிக்கும். நிகழ்வில் உரையாற்றிய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake மேலும் கூறுகையில், கிரிக்கெட் என்பது இலங்கையின் பெருமையை உலகுக்கு எடுத்துச் சென்ற ஒரு விளையாட்டு என்று தெரிவித்துள்ளார். விளையாட்டு அனைத்து தடைகளையும் வேறுபாடுகளையும் கடந்து மக்களை ஒன்றிணைக்கும் என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி, இன்று நிர்மாண பணிகள் தொடங்கும் யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வெறும் ஒரு மைதானம் மாத்திரமல்ல, நாட்டில் ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கான ஒரு வாய்ப்பாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் சிங்களம், தமிழ் மற்றும் முஸ்லிம் இளைஞர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தேசிய கிரிக்கெட் அணியையும் அனைத்து இன மக்களும் ஒரே அரங்கில் ஆவாரம் செய்யும் ஒரு நாட்டையும் உருவாக்குவதே தனது கனவு என கூறிய ஜனாதிபதி, அதை நனவாக்க அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் முதல் கிரிக்கெட் போட்டி நடைபெறும் என்றும் முதல் சர்வதேச போட்டி 3 ஆண்டுகளுக்குள் நடைபெறும் என்று நம்பிக்கை தெரிவித்த ஜனாதிபதி, விளையாட்டில் ஒரு திருப்பு முனையாக குறிக்கும் வகையில் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் எடுத்த இந்த நடவடிக்கையை பாராட்டி அதற்கு நன்றி தெரிவித்துள்ளார். இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கை கிரிக்கெட் சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகள், யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த பாடசாலை கிரிக்கெட் வீரர்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது 9 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சிந்து பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 40ஆம் நாள் அகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது 9 மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எலும்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 218 அதிகரித்துள்ளது. மேலும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட 7 மனித எலும்பு தொகுதிகள் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி புதைகுழியில் இருந்து இதுவரை மொத்தமாக 198 மனித எலும்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் வட்ட வடிவிலான சிறிய தாயத்து ஒன்றும் உடைந்த நிலையில் வெள்ளை நிற உலோகங்கள் இணைந்த மோதிரத்தை ஒத்த பொருள் ஒன்றும் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் சான்று பொருட்களாக நீதிமன்ற கட்டுக்காவலில் தற்போது வைக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை 400 ஆண்டுகள் சிறையில் அடைக்க வேண்டும் என்று பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். ராஜபக்ஷவின் 2010ஆம் ஆண்டு ஆட்சி காலத்திலேயே கடுமையான ஊழல்கள் இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிகழ்வொன்றில் பேசிய முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அடுத்தடுத்து வந்த இலங்கை தலைவர்களையும் விமர்சித்துள்ளார். அவர்களுக்கு தேசிய வளர்ச்சிக்கான தொலைநோக்கு பார்வை இல்லை என்றும் கூறியுள்ளார். சிங்கப்பூரின் லீ குவான் you, மலேசியாவின் மகாதீர் முகமது மற்றும் ருவாண்டாவின் ஜெனரல் ஜூவெனஸ் போன்ற சர்வதேச பிரமுகர்கள் ஊழலுக்கு எதிராக வலுவான நிலைப்பாடுகளை எடுத்தனர் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். உகண்டாவிலிருந்து திருப்பதிக்கு பறக்க ஒரு தனியார் ஜெட் விமானம் அழைக்கப்பட்ட நிகழ்வையும் சரத் பொன்சேகா நினைவுபடுத்தியுள்ளார். ராஜபக்ஷவின் தலைமையில் சீனாவுக்கு 2010ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அரசமுறை பயணத்தின் போது 65 பேர் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானத்தில் அதிகாரப்பூர்வமாக அழைத்துச் செல்லப்பட்டனர் என சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நடவடிக்கைகளையும் சரத் பொன்சேகா விமர்சித்துள்ளார். எனினும் அதிகாரிகளை பொறுப்பு கூற வைப்பதில் தற்போதைய நிர்வாகம் வகுத்த முன்னுதாரணத்தை தாம் ஆதரிப்பதாக சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் தலைவிதியை பார்ப்பது தமக்கு வருத்தமாக இருக்கின்றது. அவரே தம்மை அரசியலுக்கு அழைத்து வந்தார். எனினும் அவருடைய கைது விடயத்தில் நடப்பு அரசாங்கம் மேற்கொண்ட முன்னுதாரணத்தை தாம் ஏற்றுக்கொள்வதாக பொன்சேகா கூறியுள்ளார். அந்த முன்னுதாரணத்தின் அடிப்படையில் ராஜபக்ஷ போன்ற ஒருவருக்கு சுமார் 400 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை மீதான விவாதத்தை தவிர்ப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பே பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் வழங்கப்பட்ட எந்தவொரு வாக்குறுதியையும் அரசாங்கத்தால் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை.
இவ்வாறான நிலையில் தான் தாக்குதலை நடைபெற்ற போது கிழக்கு கட்டளை தளபதியாக செயற்பட்டவர் இன்று பிரதி பாதுகாப்பு அமைச்சராக பதவி வகிக்கின்றார். இதனை அடிப்படையாக கொண்ட சகல எதிர்க்கட்சிகளும் இணைந்து அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பித்தன. ஆனால் சபாநாயகரால் இறுதி வரை இது தொடர்பில் எந்தவிதமான அறிவித்தலும் வழங்கப்படவில்லை. இது நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைகளுக்கு புறம்பானதல்ல என சட்டமா அதிபர் சபாநாயகருக்கு அறிவித்திருக்கின்றார். எனவே இது குறித்து விவாதத்துக்கு பொருத்தமான தினம் ஒன்றை சபாநாயகரால் ஒதுக்க முடியும். இது தொடர்பில் விவாதம் முன்னெடுக்கப்பட வேண்டியது அவசியமாகும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்த விசாரணைகள் தொடர்பில் தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய உரிமை பொதுமக்களுக்கு உண்டு. இந்த விவகாரத்தில் சபாநாயகரின் மௌன சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு அஞ்சப்போவதில்லை என கூறும் அரசாங்கம் அதனை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்வதற்கு ஏன் தயங்குகின்றது? ஜேவிபியின் தேசிய பட்டியல் வேட்பாளராக இப்ராஹிம் ஆவார். இப்ராஹிமின் பிள்ளைகள் மற்றும் மருமகள் ஆகியோரே தற்கொலை குண்டு தாக்குதலின் பிரதான சந்தேக நபர்களாவார். இதற்கான நிதி உதவிகளை உள்நாட்டில் அவர்களே வழங்கியிருக்கின்றனர். அரசாங்கம் இந்த விவாதத்தை தடுப்பதற்கு முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. ஆனால் அவ்வாறு தடுப்பதற்கு அரசாங்கத்துக்கு எந்த உரிமையும் கிடையாது என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் யாழில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கான திறப்பு விழா கற்களில் நல்லாட்சிக்கு அவசியமான வெளிப்படைத்தன்மையும் தகவல் அறிவதற்கான சுதந்திரமும் மீறப்பட்டுள்ளன. ஆகவே அக்கற்களில் காணப்படும் தவறுகள் உரியவாறு மறுசீரமைக்கப்படுவது மக்களின் தகவல் அறிந்து கொள்வதற்கான உரிமையினை உறுதிப்படுத்தும் என்பதுடன் அரச நிதி செலவிடுவதன் வெளிப்படைத்தன்மையினையும் அதிகரிக்கும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜன் ரோஷ் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி கடவுச்சீட்டு அலுவலகம் மற்றும் விளையாட்டு திடல் துறைமுகம் என்பவற்றின் ஆரம்ப பணிகளை மேற்கொண்டார். அவரினால் கடந்த ஆட்சியாளர்களைப் போல் ஆரம்ப நிகழ்வுகளுக்கு பெரும் பணம் செலவிடப்படாமை எளிமையான முறையில் மேற்படி நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டமையை நாம் வரவேற்கின்றோம். எனினும் நல்லாட்சித்துவம் மீறப்பட்டுள்ளது. இவ்விடத்தில் திறப்பு விழா கற்களில் மக்களின் பணம் என்று மட்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச நிதி என்பது மக்களின் பணமாகும். அதனை தொகைகளை குறிப்பிடாது மேம்போக்காக குறிப்பிட்டதனை நாம் அறிந்த வார்த்தையை பார்வையில் விசேடமான மாற்றம் என்று கூற முடியாது. அரச நிதியில் எவ்வளவு தொகை திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டது என்பது கல்வெட்டுகளில் குறிப்பிடப்படாமல் விடப்பட்டமை அரச நிதி தொடர்பான வெளிப்படைத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகின்றது. நிதி செலவிடலில் தொகைகள் வெளியிடப்படும் போதே மக்களின் நிதிக்கு ஆத்திரமாக பயன்படுத்தப்பட்டதா என பொதுமக்களால் விளங்கிக் கொள்ள முடியும். ஆகவே மக்கள் தகவல்களை பெறுவதற்கான வழிமுறையை இலகுபடுத்துவதில் அரசாங்கம் தோல்வி கண்டுள்ளமை கவலை அளிக்கின்றது. பொது நிதி தொடர்பில் பொறுப்பு சொல்வதற்கான அரசியல் பொருளாதார ரீதியானதும் நல்லாட்சியின் அளவுகோலுக்கான கல்விசார் அடிப்படையாகும். இலங்கை போன்ற நாடுகளில் அரசாங்கங்கள் திட்டங்களை ஆரம்பிப்பது பின்னர் கைவிடுவதும் சகஜமாகும். அவ்வாறான நிலைக்கு போதுமான நிதி திட்டமிடலின்றி அபிவிருத்திகளை அரசியல் ரீதியில் ஆரம்பிப்பதும் ஒரு காரணமாகும். அடுத்து மேலதிக நிதியின்றி திட்டங்கள் தடைப்படுகின்றன. சில திட்டங்கள் சரியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படாமையினால் தோல்வியடைகின்றன. அவ்வாறான நிலையில் அடிப்படையாக தோல்வியடையும் கட்டுமானங்கள் பற்றி கணக்காய்வு மேற்கொள்ளப்படும். அதேவேளை மக்களின் தீர்ப்புக்கு அரசியல் தலைவர்கள் முகம் கொடுக்க வேண்டும் என்பது சனநாயக சம்பிரதாயமாகும். ஆகவே ஜனாதிபதியின் பெயர் குறிப்பிடப்படாமல் திட்டத்தின் வெற்றி தோல்விகள் பற்றி மக்கள் மதிப்பிடுவது இலகுபடுத்தப்படும். திட்டங்கள் வெற்றி தோல்விகளின் பொறுப்பு குரலை வரலாற்று ரீதியில் தலைவர்கள் பொறுப்பானவர்கள் என்ற நிதியை உணர்த்தும். ஆகவே தலைவர்கள் சரியான நிபுணத்துவத்துடன் செயற்படுவதற்கு அது வழிநடத்தும். ஆகவே இவை ஜனாதிபதியினால் யாழில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்ட கற்களில் மீறப்பட்டுள்ளன. எனவே இது பற்றி அரசாங்கம் கவனத்தில் எடுத்து அந்த திறப்பு விழா கற்களின் அருகில் நிதி செலவு அல்லது ஒதுக்கம் பற்றி வெளிப்படுத்தி உதவ வேண்டும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்துள்ளார். வவுனியா பட்டாணிச்சூரில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விபத்தில் இரு பெண்கள் உட்பட மூவர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியாவில் இருந்து பயணித்த இரு மோட்டார் சைக்கிள்களின் மீது பின்னே வந்த பட்டாரக வாகனம் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தமிழ் தூது தனி நாயகம் அடிகளாரின் 45வது ஆண்டு நினைவு தினம் நேற்றைய தினம் மன்னாரில் நினைவு கூறப்பட்டது. மன்னார் தமிழ்ச் சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் நகர பகுதியில் அமைந்துள்ள அன்னாரது உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மன்னார் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் BS Sivakaran தலைமையில் இடம்பெற்ற குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபாலன் குரூஸ் அடிகளார், தமிழ் சங்கத்தின் பிரதிநிதிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருந்தனர். உக்ரைனுடனான மோதல் கூடிய விரைவில் முடிவுக்கு வரப்படும் எனவும் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் இது ஒட்டுமொத்த மனிதநேயத்தின் அழைப்பு என்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடனான சந்திப்பின் போது பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். சீனாவின் தியான்ஜினில் நடைபெற்ற சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டுக்கிடையே பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை நேற்று தினம் சந்தித்து பேசினார். இதற்காக இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறும் இடத்துக்கு இருவரும் ஒரே காரில் பயணித்தனர். இந்த சந்திப்பின் போது பொருளாதார, நிதி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இத்துறைகளில் இருதரப்பு உறவுகளில் நீடித்த வளர்ச்சி நிகழ்வது குறித்து அவர்கள் திருப்தி தெரிவித்தனர். மிகவும் கடினமான காலங்கள் உட்பட அனைத்து காலங்களிலும் இந்தியாவும் ரஷ்யாவும் தோளோடு தோள் நின்று செயற்பட்டு வருகின்றது என தெரிவித்த பிரதமர் மோடி, இந்தியா ரஷ்யாவுடன் உறவு இரு நாட்டு மக்களுக்கு மாத்திரமல்லாது உலகின் அமைதி, நிலைத்தன்மை, வளம் ஆகியவற்றுக்கு மிகவும் முக்கியமானது என தெரிவித்துள்ளார். உக்ரைன் குறித்த சமீபத்திய நிகழ்வுகள் உள்ளிட்ட உலகளாவிய மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். உக்ரைனில் நிலவும் மோதல்களை தடுப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட சமீபத்திய முயற்சிகளும் பிரதமர் மோடி ஆதரவு தெரிவித்தார். மேலும் மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வந்து நீடித்த அமைதியை நிலவ செய்ய வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடி இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், உக்ரைனில் நிகழ்ந்து வரும் மோதல் குறித்து நாம் தொடர்ந்து விவாதித்து வருகின்றோம். அமைதியை ஏற்படுத்துவதற்காக சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் வரவேற்கின்றோம். ஆக்கபூர்வமான முறையில் அனைத்து தரப்பும் முன்னேறும் என்று நாங்கள் நம்புகின்றோம். கூடிய விரைவில் மோதலை முடிவுக்கு வருவதற்கான பாதையை கண்டறிய வேண்டும். அதன் மூலம் அமைதியை நிலைநாட்ட வேண்டும். இது ஒட்டுமொத்த மனிதத்தின் அழைப்பாகும். உங்களுடனான சந்திப்பு எப்போதும் நினைவில் கொள்ளத்தக்கதாக எனக்கு இருக்கின்றது. பல்வேறு தகவல்களை பரிமாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பை நாங்கள் பெற்றுக் கொள்வோம். நாங்கள் தொடர்ந்து தொடர்பில் இருக்கின்றோம். இரு பக்கத்திலும் ஏராளமான உயர்மட்ட ஆலோசனைகள் கூட்டங்கள் நடந்து வருகின்றன. எதிர்வரும் டிசம்பர் மாதம் நடைபெறவுள்ள இந்தியா ரஷ்யா 23வது ஆண்டு இருதரப்பு உச்சி மாநாட்டுக்கு நீங்கள் வருவதை 140 மக்களும் ஆவலோடு எதிர்பார்க்கின்றார்கள். இரு நாடுகளுக்கும் இடையே இருக்கும் ஆழமான, விரிவான, சிறப்பான நட்புறவை இந்த சந்திப்பு உணர்த்துகின்றது என தெரிவித்துள்ளார். கிழக்கு ஆப்கானிஸ்தானில் 6.0 மேக்னிடியூட் அளவில் ஏற்பட்ட நில அதிர்வில் பலியானோரின் எண்ணிக்கை 800 கடந்துள்ளதுடன் சுமார் 3000 பேர் காயமடைந்துள்ளனர் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. குனார் மாகாணம் மிக மோசமான சேதத்தை சந்தித்துள்ளதுடன் முழு கிராமங்களும் அழிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மலைப்பாகங்களுக்கான நிலப்பரப்பு மற்றும் தடைப்பட்ட வீதிகள் காரணமாக மீட்பு நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக மீட்பு பணியாளர்கள் கூறுகின்றனர். சிக்கியுள்ளவர்களை மீட்க ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் உள்ளூர் மருத்துவமனைகள் காயமடைந்தவர்களால் நிரம்பி வழிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.